Audio Jungle. Audio Jungle.
பத்து ஆண்டுகளாக ஏரிகளை இணைக்க வலியுறுத்தி போராடும் கிராம மக்கள் தீர்வு காண வலியுறுத்தி தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்து பேனர் வைத்ததால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே மூங்கிலேரி ஊராட்சி மற்றும் கீழ்குப்பம் ஊராட்சியை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. ஒரு பகுதியில் பிரதான தொழிலாக விவசாயம் விளங்கி வருகிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக குடிநீர் மற்றும் விவசாய தேவைக்காக நீரின்றி அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் இந்த ஊர்களைச் சுற்றியுள்ள முப்பத்தி மூன்று கிராம ஏரிகளையும் பாரூர் பெரிய ஏரியின் கிழக்கு கால்வாய் திட்டத்தின் மூலமாக இணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் மூங்கிலேரி பெரிய ஏரி மற்றும் புளியம்பட்டி நாகன்குட்டை ஏரியை மட்டும் இணைக்காததால் அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த இரண்டு ஏரிகளையும் இத்திட்டத்தில் இணைப்பதற்கு அனைத்து சாத்திய கூறுகளும் இருப்பதாக அதிகாரிகள் அரசுக்கு ஆவணங்களை சமர்ப்பித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர் தனிப்பிரிவு என பலமுறை மனு அளித்தும் தங்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காததால் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் இரண்டு கிராம மக்களும் வாக்களிக்கப் போவதில்லை எனவும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாகவும் அறிவித்து அனைத்து வீடுகளிலும் சுவரொட்டிகளை ஒட்டியும் பேனர் வைத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த தேர்தல் புறக்கணிப்புக்கு பிறகு தங்களின் போராட்டம் தொடரும் எனவும் அடுத்த கட்டமாக ரேஷன் அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டைகளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப் போவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
குடிப்பு குடிப்பதற்கு லாரியின் மூலமாக விலைக்கு வாங்கி ஒவ்வொரு குடும்பமும் தண்ணீர் குடிக்கொண்டு குடித்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த திட்டம் கெருகப்பள்ளி மூலமாக கெருகப்பள்ளி வழியாக புளியம்பட்டி வழியாக மூங்கிலேரி ஏரிக்கு துணைக்கால்வாய் அமைத்திடும் வரை எங்கள் பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணிப்பு மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த போராட்டம் தொடரும் என்பதை இதன் மக்களின் வாயிலாக என் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மூங்கிலேரி கிராமத்தில் இருந்து பேசுகிறேன். எங்கள் ஊரில் ஊர் பொதுமக்கள் சார்பாக தேர்தல் புறக்கணிப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளோம். அதற்கான காரணம், பாரூர் கிழக்கு கால்வாய் சா சாலையில் தண்ணி தண்ணி வந்து எங்களுடைய ஏரிக்கு வராததனால் அதை வர வைக்க வேண்டும் என்று கோரி இந்த தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்தியுள்ளோம். இந்த தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தின் போராட்டத்தினால் முப்பத்தி மூன்று ஏரிகள் இங்கு ப பயனடைந்துள்ளது. எங்கள் ஊர் ஏரி மட்டும் இந்த திட்டத்தில் பயன்பெறவில்லை. அதற்கான காரணம் என்னவென்று அதிகாரிகளிடமோ அரசியல்வாதிகளிடமோ கேட்கும்போது யாரும் முறையான பதில் அளிக்கவில்லை. இதுவரையில் பத்து ஆண்டுகளாக பலமுறை மனு அளித்துள்ளோம். மனு அளித்து அதற்கான ஒரு பரிசீலனையும் இதுவரையும் எங்களுக்கு செய்யவில்லை, எந்த வாக்குறுதியும் கொடுக்கவில்லை. ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரு முறை மட்டும் செயற்பொறியாளர் அவர்கள் இந்த திட்டத்திற்கான திட்ட அறிக்கையை தயாரி தயாரிக்கும்படி இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு இருக்கிறது என்று எங்கள் ஊரில் மூலமாக பெற்ற கடிதத்தின் வாயிலாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி தெரிவித்தும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையுமே அதை எடுக்கவில்லை. அதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. பலமுறை போராடி அரசாங்கம், அதிகாரிகள் அனைவரிடமும் சென்றும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்காததனால் கடைசியாக உள்ள தேர்தல் புறக்கணிப்பு ஆயுதத்தை கையில் எடுத்துள்ளோம். எங்களுக்கு வேற வழி தெரியவில்லை. நீர் நீரின்றி அமையாது உலகு. ஆனால் எங்கள் ஊரில் நீரே இல்லை. இன்னும் இரண்டு ஒரு மாதங்களில் இங்கு குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். இப்பொழுது இந்த பாரூர் ஏரி திட்ட திட்டத்தில் முப்பத்தி மூன்று ஏரிகள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையோடு சேர்த்து இந்த வேலையும் செய்யுங்கள் என்று பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதற்கான கோரிக்கை ஒரு தடவை கூட ஏற்றுக்கொட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் தெரியவில்லை. அது நடைமுறைக்கு வருமா என்ற சாத்தியக்கூறுகளும் இல்லாததாகவே இருக்கிறது.
Audio Jungle. Audio Jungle.